மகிழ்ச்சியாயிருப்பேன்,
நான் மகிழ்ச்சியாயிருப்பேன், அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்குது, போனாலும் போனாலும் போனாலும்.
நான் களி கூறுவேன்.
7 முறை வருது போனாலும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, although. Can I put it in English please? Although. 17ஆம் வசனத்தில் அந்த வார்த்தை இருக்கிறது, ஆல்தோ. நீ படிப்பீங்களா? இங்கிலீஷ் படிப்பீங்களா? இங்கிலீஷில் ஆல்தோ, ஆங்கிலத்தில் 3:17 ஆங்கிலத்தில் ஆல்தோ, அதாவது அந்த தமிழ் வார்த்தை தான் அது. எல்லாமே விட்டு போயிட்டா கூட இன் இங்கிலீஷ் ஆல்தோ, ALTHOUGH படிங்க,
ஆல்தோ
ஆல்தோ பாருங்க. அப்படி அந்த அர்த்தம் தெரியுமா? ஒன்றுமே இல்லை என்கிட்ட, சாப்பிட வழி இல்லை, இருக்க வீடு இல்லை, உடுக்க உடை இல்லை, சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. கடைசி வார்த்தை மகிழ்ச்சியா இருப்பேன். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சத்தமா. பல முறை படிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கோணத்தில் ஆண்டவரோடு பேச விரும்புகிறார். கவனிங்க, ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன். உண்மையான கிறிஸ்தவனுக்கு சோர்ந்து போவதற்கான அவசியமே இல்லை. எல்லாம் சொல்லுங்க, உண்மையான கிறிஸ்தவனுக்கு சோர்ந்து போவதற்கு அவசியமே இல்லை. Once again, steal, rob, English, stealing, robbing, hindering, calamities. தமிழில் திரும்ப சொல்லுகிறேன், எல்லாமே எனக்கு விரோதமாக இருக்கிறது. நாட்கள் விரோதமாக இருக்கிறது, மனிதர்கள் விரோதமாக இருக்கிறார்கள், சூழ்நிலை விரோதமாக இருக்கிறது, எல்லாமே விரோதம். மனிதர்கள் வாசித்து பாருங்க, மனிதர்கள் விரோதமாக இருக்கிறார்கள். ஆபகூக் 1:1 கடைசி வார்த்தை, 1:3 கடைசி வார்த்தை.
வாதையும் எழுப்புகிறவர்கள் உண்டு.
எல்லாமே எல்லாமே என்னது
எனக்கு எதிரே நிற்கிறது வழக்கையும் வாதையும் எழுப்புகிறவர்கள் உண்டு.
எனக்கு எதிராக இருக்கிறது? எழுப்புகிறவர்கள், எழுப்புகிறவர்கள். எல்லாம் சொல்லுங்க. ஹலோ, காரணமே இல்லை. கொஞ்ச நேரம் கவனிக்கணும். ஐயா எனக்கு பாருங்க, எல்லாரும் இவர் என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டிருப்பார். தூங்கிங்களா முஷ்டியா? ரைட். இவர் ஜெபம் பண்ணியிருப்பேன், ஆலோசனை சொல்லியிருப்பேன், அவருக்கு நிறைய தீர்க்கம் சொல்லியிருப்பேன். இப்போ இவரே எனக்கு விரோதமாக இருக்கிறார். இதான் சொன்னேன், நாட்கள் எதிராக இருக்கிறது, மக்கள் எதிராக இருக்கிறார்கள், சம்பவம் எதிராக இருக்கிறது. சொல்ல போனா ஆண்டவரும் தூரமாக இருக்கிற மாதிரி தெரிகிறார்.